கணவன் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததுடன் தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நேற்று சம்பவம் மிகுந்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சிக்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது. குஞ்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்று வயதுடைய ஆணும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வாய் தகராறு வந்தபோது கடந்த ஆறாம் திகதி இரவு ஏற்பட்ட தகராறின் பின்னரே கணவன் மனைவியை கொலை செய்து தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளமை போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி குற்றம் நடந்த இடத்திலிருந்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகிந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை தனது காற்சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த இந்திய வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி எட்டு கிராம் எடையுள்ள ஒன்பது தங்க பிஸ்கட்களும் மேலும் மூன்று தங்க பிஸ்கட் துண்டுகளும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. இந்தியாவின் சென்னையிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்த சந்தேக நபர் நேற்று பிற்பகல் பெங்களூர் செல்லவிருந்த போது கைது செய்யப்பட்டதாக தெரியவருகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தங்க பிஸ்கட்டுகளை மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய கடத்தொழிலாளர்கள் நேற்று சனிக்கிழமை மாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் மூன்று படகுகளில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பதினான்கு இந்திய கடத்தொழிலாளர்களும் கடத்தொழிலுக்கு பயன்படுத்திய மூன்று படகுகளுடன் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டுவரப்பட்டனர். அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் நாளை ஒப்படைக்கப்பட்டு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தவுள்ளனர். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்குள் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸை கடந்த ஜூனில் ஏற்றிச் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலம் பூமிக்கு காலியாக திரும்பியது. அமெரிக்காவின் போயிங் உருவாக்கியுள்ள ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு நபர்களை ஏற்றிச் சென்ற இரண்டாவது தனியார் நிறுவன விண்வெளி ஓடமாகும். அதை முதன்முறையாக விண்ணில் செலுத்ததாக இருந்த திட்டம் பலமுறை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் இன்னொரு நாசா விஞ்ஞானியான பட்டர் வில்மோருடன் ஸ்டார்லைனர் விண்கலம் கடந்த ஜூன் ஐந்தாம் திகதி சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களால் திட்டமிட்டபடி அதே விண்கலம் மூலம் ஜூன் பதினான்காம் திகதி பூமி திரும்ப முடியவில்லை.
இந்த நிலையில் ஸ்டார்லைனர் ஆட்களை அழைத்து அச்சுறுத்தல் நிறைந்தது என்பதால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ளதாக சுனிதாவும் பட்சர் வில்மோரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன விண்கலம் மூலம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா இந்த வாரம் அறிவித்தது. உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் மூன்று மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது. இருபத்தி எட்டு பேர் காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் இடிபாடுகளில் சிக்கியுள்ள மேலும் பலரை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. லக்னோவில் டிரான்ஸ்போர்ட் நகர் பகுதியில் இருந்த இக்கட்டடத்தில் தரைதளத்தில் வாகனங்கள் பழுது பார்க்கும் கடையொன்றும் சேமிப்பு கிடங்கும் செயல்பட்டு வந்தன. முதல் தளத்தில் மருத்துவ சேமிப்பு கிடங்கும், இரண்டாவது தளத்தில் வெட்டுக்கருவிகள் சேமிக்கும் கிடங்கும் செயற்பட்டன. இக்கட்டடம் சில ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகவும் தற்போது சில கட்டுமான பணிகள் நடந்து வந்த நிலையில் சனிக்கிழமை மாலை திடீரென இடிந்து விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இடிபாடுகளில் கண்டெய்னர் லாரி ஒன்றும் சிக்கிக் கொண்டது. இதைத் தொடர்ந்து தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை, காவல்துறை அடங்கிய குழுவினர் மீட்பு பணிகளை தொடங்கினர். இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் இருபத்தி நான்கு பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இடிபாடுகளில் மேலும் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அவர்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சரும் லக்லின மக்களையும் தொகுதி எம்பியுமான ராஜ்காந்த் சிங் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த இலங்கைக்கான விசா கட்டுப்பாடுகளை தன்சானியா நீக்க தீர்மானித்துள்ளது. தன்சானியாவின் விசா பரிந்துரை பட்டியலில் இலங்கை நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் கனநாதன் தெரிவித்துள்ளார். தற்போது வர்த்தகர்கள் மற்றும் பயணிகள் தன்சானியாவுக்கு இணையம் வழியாக விசாக்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். தன்சானிய அரசாங்கத்துடனான விரிவான உயர்மட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் இலங்கை பரிந்துரை விசா பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் பேரணிகளில் கலந்து கொள்ள மாட்டார் என கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். மாத்தறையில் நடைபெற்ற பேரணியில் டில்வின் சில்வா இதனை தெரிவித்துள்ளார். அனுரவுக்கு உடல்நிலை சரியில்லை. கடந்த சில நாட்களாக அவர் சோர்வடைந்துள்ளார். எனவே ஒரு நாளாவது ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். எனினும் ஜனாதிபதியான பின்னர் அனுரகுமார அதே இடத்தில் பேரணியை நடத்துவார் என ஆதரவாளர்களுக்கு டெல்வின் சில்வா உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காத அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் இருந்து விலகிச் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் அமைச்சர்கள் மற்றும் கட்சிகளின் கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தீர்மானம் மிக்க தருணத்தில் பேரளவில் ஆளும் கட்சியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிப்பதில் பயனில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு கட்சியின் தீர்மானங்கள் குறித்து விவரங்களை ஏனைய தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதாக குறித்த அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே ஆதரவு வழங்காத தரப்பினரையும் ஆளும் கட்சியிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் நான்கு இராஜாங்க அமைச்சர்கள் பதவி நீக்கப்பட்டிருந்தனர். மேலும் சில அமைச்சர்கள் தங்கள் பதவிகளை நீக்க வேண்டாம் எனவும் தாங்களாகவே ராஜினாமா செய்வதாகவும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தருணத்தில் யாழில் உள்ள தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியை முழுமையாக அபகரிப்பதற்கான ரகசியமான முறையில் நில அளவீடு செய்யப்பட்டு வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அண்டி நிலம் முழுவதையும் சுவீகரிக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நில அபகரிப்பு முதல் கட்டமாக நில அளவை திணைக்களம் அந்த பகுதியை அளக்க முற்பட்ட போதெல்லாம் காணி உரிமையாளர்களும் அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் மாவட்ட நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அளவீடு மேற்கொள்ளாமல் திரும்பியுள்ளதுடன் அறிக்கை சமர்ப்பித்தனர். ஸ்கொட்லாந்து அணியுடனான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி சர்வதேச தொடரை ஆஸ்திரேலிய அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் வெள்ளையடிப்பு செய்து கைப்பற்றியது. ஸ்கொட்லாந்து நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடியது. அதில் முதல் இரண்டு போட்டிகளில் முடிவிலேயே ஆஸ்திரேலியா தொடரை கைப்பற்றிவிட்டது. இந்நிலையில் இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி நேற்று முன்தினம் நடைபெற்றது. முதலில் ஆடிய ஸ்கொட்லாந்து இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன் பெற்றது. நூற்றி ஐம்பது ரன் அடித்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆஸ்திரேலியா அணி பதினாறு தசம் ஒன்று ஓவர்களிலே நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியா அணி அடுத்த இங்கிலாந்து அணியுடன் மூன்று டி டுவெண்டி மற்றும் ஐந்து ஒருநாள் ஆட்டங்களில் விளையாட உள்ளது. ஜனாதிபதி தெரிவின் பின்னர் நாடாளுமன்றம் கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற அமர்வுகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் காலை கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் திகதிகளில் நாடாளுமன்றம் கூடிய நிலையில் நாடாளுமன்ற அமர்வுகள் அக்டோபர் மாதம் எட்டாம் திகதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. எவ்வாறெனினும் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் எந்த நேரத்திலும் நாடாளுமன்றம் கூட முடியும் எனவும் அவ்வாறு நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கு ஜனாதிபதி அதிகாரம் உண்டு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேங்காயின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக காலி மாவட்டத்தில் தேங்காயின் விலை அதிகரித்து செல்லும் போக்கினை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது ஒரு தேங்காயின் விலை நூற்றி பத்து ரூபா தொடக்கம் நூற்றி முப்பது ரூபா வரையில் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. நாட்டில் நிலவி வரும் தேங்காய்க்கான தட்டுப்பாடு இவ்வாறு தேங்காய் விலை அதிகரிக்க ஏதுவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தையில் தேங்காய்க்கான கிராக்கியும் உயர்வடைந்துள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்குப்பெட்டிகளை எடுத்து செல்லும் போது உச்சளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் தேர்தல் காரியாலயம் இது தொடர்பிலான அறிவித்தலை வெளியிட்டது. வாக்குப்பெட்டி எடுத்துச் செல்லும் வாகனம் மற்றும் தேர்தல் அதிகாரிகளின் பாதுகாப்புக்கு ஆயுதம் தரித்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்த உள்ளனர். இந்த வாகனங்களிலும் முன்னாலும் பின்னாலும் போலீஸ் வாகனங்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைக்கு விசேட அதிரடிப்படையின் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டிலுள்ள கட்சிகளும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் அவர்களுக்கு சார்பான பரப்புரை கோப்பாய் தொகுதியில் நேற்றைய தினம் நீர்வேலி, பால்பண்ணை, கோப்பாய், சிறுபட்டி உட்பட பல்வேறு பகுதிகளில் அதிதீவிரமாக இடம்பெற்றுள்ளது. சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநரும் சட்டத்தரணியுமான சி ஆர் ஜோதிலிங்கம் தலைமையில் இடம்பெற்று வரும் பரப்புரையில் வடமாகாண மீனவ அமைப்பு பிரதிநிதிகளும் இணைந்துள்ளனர். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் காலி தொடக்கம் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் மணித்தியாலத்துக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையான காற்று அதிகரித்து வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. திருகோணமலையில் இருந்து காங்கேசத்துறை புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றானது மணிக்கு ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கல்முனை மற்றும் கெபிதிகுலாவா ஆகிய பகுதிகளில் காட்டு யானைகளின் தாக்குதலில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் ஒருவர் கல்முனை பேருந்து நிலையத்துக்கு பின்புறம் உள்ள வீதியில் காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். பெரிய நீலாவணை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய ஒருவரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கெபித்துக்குள்ளாவில் பகுதியில் உந்துருளியில் பயணித்த ஒருவர் மீது காட்டு யானை தாக்கியதில் பலியானார். குறித்த பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய நபரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.